பெண்கள் 3 பேர் பேசுறாங்கன்னு வைங்களேன், சத்தியமாக சொல்கிறேங்க, நான் எப்பயுமே பெண்கள் பேச கேட்க மாட்டேன். அன்னைக்கு ஒன்றா தெரியாமல் கேட்டுட்டேன். ஒரு அம்மா சொல்லிச்சு, அடி அடியே கண்ட்ராக்டரை கல்யாணம் பண்ணிக்கே உன் வாழ்க்கை எப்படி இருக்குன்னுச்சு. அந்த கொடுமை ஏண்டி கேட்குறேன், பஸ்ஸில் பேசுகிற மாதிரியே பேசுகிறாண்டி, வாசப்படியில் நிற்காத உள்ளே போ, வாசப்படியில் நிற்காத உள்ளே போனே சொல்கிறாண்டி அப்படின்னுச்சு. இன்னொரு அம்மா சொல்லுச்சு, ஏண்டி ஏண்டி நீ வந்து ஃபயர் சர்வீஸில் இருக்கிற கல்யாணம் பண்ணிக்க உன் வாழ்க்கை எப்படி இருக்குன்னுச்சு. அந்த கொடுமை ஏண்டி கேட்குற, சோறு 3 நாள் ஆச்சு, ஸ்டவ்வை பற்ற வச்சா பயர்னு அமர்த்தி போறாண்டி, எப்படி சோறாக்கி சாப்பிட்றதுச்சு. இன்னொரு அம்மா சொல்லுச்சு, அடியே கபடி பிளேயரை கல்யாணம் பண்ணிக்க உன் வாழ்க்கை எப்படி இருக்குன்னுச்சு. அந்த கொடுமை ஏண்டி சொல்ற, தொட்டுட்டு தொட்டுட்டு ஓடிக்கிறாண்டி அவுட்டுன்னு, அவன் கூட எப்படி நான் குடும்பம் இருந்துச்சு. இன்னொரு அம்மா சொல்லுச்சு, கார் மெக்கானிக்கை கல்யாணம் பண்ணிக்க உன் வாழ்க்கை எப்படி இருக்குன்னுச்சு. அதை ஏண்டி கேட்குறேன், கட்லு கீழே படுத்துக்கிறாண்டி, ஸ்பேனர் எடு பானர் எடுன்னு போட்டு என்னை கொண்டு கொலை அக்குறாண்டி, அவன் கூட எப்படி குடும்பம் இருந்துச்சு. இன்னொரு அம்மா சொல்லுச்சு, ஏண்டி போலீஸ்காரரை கல்யாணம் பண்ணிருக்கே உன் வாழ்க்கை எப்படி இருக்கு, லத்தியெல்லாம் வச்சிருக்காரு, அடிக்க கிடிக்க வருவாரானுச்சு. அந்த அம்மா சொல்லிச்சு, அடிக்க தாண்டி வருவார், 50 ரூபா கொடுத்தா பேசாம போயிடுவாருன்னுச்சு.